மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் மதிய நேர வணக்கங்கள். தரம் 11 என்ற இலக்கண பகுதியை அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இறுதி வகுப்பில் மொழிக்கு முதல்ல வருகின்ற எழுத்துக்களை பற்றிய விடயத்தை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். மொழிக்கு முதல்ல வருகின்ற எழுத்துக்களை பற்றிய விடயத்தை நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அவதானித்திருக்கின்றோம். அந்த வகையில் மொழிக்கு முதல் நிலை எழுத்துக்கள் என்று இருக்கின்றது, மொழிக்கு இடைநிலை எழுத்துக்கள் என்ற ஒரு விடயம் இருக்கிறது, மொழிக்கு இறுதிநிலை எழுத்துக்கள் என்ற ஒரு விடயம் என்ன செய்யறா இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் பார்க்க போகிறது மொழிக்கு முதல்நிலை எழுத்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். மொழிக்கு முதல்நிலை எழுத்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் அவதானித்துக் கொள்ள போகிறோம். இதனுடைய அடிப்படை விடயம் முதல் என்ன செய்யப்பட்ட என்றால் தரப்பட்டுள்ளது. மொழிக்கு முதல் நிலை எழுத்துக்கள் என்றால் ஒரு எழுத்து சொல்லாக்கத்தின் முதல்ல இடம்பெறுமாயின் அதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் முதல் நிலை எழுத்துக்கள் என்று நாங்கள் அழைப்போம். அதாவது ஒரு எழுத்து சொல்லாக்கத்தின் முதலில் இடம்பெறுதலை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் முதல் நிலை எழுத்து என்று சொல்லுவோம். அந்த வகையில் 12 உயிரெழுத்துக்களும் சொல்லாக்கத்தின் முதல்ல இடம்பெறும் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். அடுத்தது வல்லின எழுத்துக்களில் இக்கன்னா, இச்சன்னா, இட்டன்னா, இத்தன்னா, உப்பன்னா, இச்சன்னால 4 எழுத்துக்கள் 12 உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வேறு உக்கன்னா, இச்சன்னா, இத்தன்னா, உப்பன்னா என்று சொல்லப்படுகிற அந்த 4 எழுத்துக்களும் 12 உயிர் எழுத்துக்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல என்ன செய்யுமெண்டா வரும். இக்கன்னா, இச்சன்னா, இத்தன்னா, உப்பன்னா என்று சொல்லப்படுகிற அந்த 4 எழுத்துக்களும் அதாவது மொழிக்கு முதல்ல என்ன செய்யறால் 12 உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல என்ன செய்யமென்றால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இக்கன்னா, இச்சன்னா, இத்தன்னா, உப்பன்னா என்று சொல்ற அந்த வல்லின மெய்யெழுத்துக்கள் 4ம் 12 உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்து சொல்லின்ற முதல்ல என்ன செய்யுமெண்டா இடம்பெறும்.
அதில் பார்த்தீங்களா கானா, காவன்னா, கீனா, கீயன்னா, கூனா, கூவன்னா, கேனா, கேயன்னா, கையன்னா, கோனா, கோவன்னா, கௌவன்னான்னு சொல்லப்படுகிற எழுத்துக்கள் என்ன செய்கிறென்றால் அதாவது மொழிக்கு முதல்ல வருகின்ற எழுத்துக்களாக இருக்கும். கானா தொடக்கம் கௌவன்னா வரையும் இருக்கின்ற எழுத்துக்கள் வரும். கடல், காடு, கிளி, கீரி, குயில், கூடு, கெடு, கேடு, கை, கொக்கு, கோடு, கௌரி என்று சொல்லப்படுகின்ற இதுகள் வருகிறது. அடுத்தது பார்த்தீங்கள் என்றால் சானா, சாவன்னா, சீனா, சீயன்னா, சூனா, சுவன்னா, சேனா, சேயன்னா, சையன்னா, சோனா, சோவன்னா, சவ்வன்னா என்று சொல்லப்படுகின்ற அந்த இதுகளையும் பார்த்தீங்கன்னா தெரியும். சானாவில சத்தம், சாவன்னாவில சாதனம் அல்லது சாமரை, சீனாவில சினம் அல்லது சின்னம், சியன்னாவில சீற்றம், சூனாவில சுகம், சுவன்னாவில சூறாவளி, சேனாவில செல்வம், சேயன்னாவில சேவை, அடுத்த சையன்னாவில சைவம், சோனாவில சொல், சோவன்னாவில சோறு, சவ்வன்னாவில சௌவாக்கியம் என்று சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தானா, தாவன்னா, தீனா, தீயன்னா, தூனா, தூவன்னா, தேனா, தேயன்னா, தையன்னா, தோனா, தோவன்னா, தவ்வன்னான்னு சொல்லப்படுகிறது. தானாவில தடி, தாவன்னாவில தாகம் அல்லது தானம், தீனாவில திகதி, தீயன்னாவில தீது, தூணாவில துன்பம், தூவன்னாவில என்னவா இருக்கும் என்றால் தூவன்னாவில தூதுவா இருக்கும், தேனாவில தெளிதல் அல்லது தேனாவில தேகம், தையன்னாவில தையல், தோனாவில தொழில், தோவன்னாவில தோகை, தவன்னாவில தமக்கை என்று சொல்லப்படும். இவ்வாறு என்ன செய்யணும்டா தானா தொடக்கம் தவன்னா வரையும் இருக்கின்றது. அடுத்தது பார்த்தீங்களா பானா, பாவன்னா, பீனா, பியன்னா, பூனா, பூவன்னா, பேனா, பேயன்னா, பையன்னா, போனா, போவன்னா, பவன்னான்னு சொல்லப்படும். பானாவில பசு, பாவன்னாவில பாடு, பீனாவில பிடி, பியன்னாவில பீடு, பூனாவில புத்தகம், பூவன்னாவில பூடு, அடுத்தது பேனாவில பெரிது, பேயன்னாவில பேதமை, பையன்னாவில பையன், போனாவில பொல்லாங்கு, போவன்னாவில பூதனை, அடுத்தது பவன்னாவில பௌராணிகர் என்று சொல்லலாம். அதாவது வல்லின எழுத்துக்கள்ல இக்கன்னா, இச்சன்னா, இத்தன்னா, உப்பன்னா என்ற இந்த நான்கு எழுத்துக்களும் என்ன செய்தண்டா ஞாபகப்படுத்துங்கோ, 12 உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதலில் வருவதை நாங்கள் அவதானித்துக் கொள்ளலாம். மொழிக்கு முதல்ல வாரதை நாங்கள் என்ன செய்யலாம் வேண்டாம் அவதானித்துக் கொள்ள முடியும். அதாவது இந்த 4 எழுத்துக்களும் 12 உயிர் எழுத்துக்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வரும். அடுத்தது என்ன விடயமாக இருக்கும் என்றால் மெல்லின எழுத்துக்கள் இருக்கிறது. மெல்லின எழுத்துக்கள்லையும் 6 எழுத்துக்கள் இருக்குது. ஞனன நமனவென்று சொல்லுவோம். ஆனால் அதில இந்த நாவும் உவ்வண்ணா என்று சொல்ற 2 மெய்களும் 12 உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்து சொல்லின்ற முதல்லவர் இந்தன்னா உம்மன்னா என்று சொல்லப்படுகின்ற 2 மெய்களும், அதாவது 12 உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்து சொல்லாக்கத்தின்ற முதல்லவர். அதாவது இந்தன்னா உம்மன்னா என்று சொல்லப்படுகின்ற 2 எழுத்துக்களும், அந்த 2 எழுத்துக்களும் 12 உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்து சொல்லாக்கத்தின்ற முதல்ல இடம்பெறுவதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ள முடியும். இந்த அண்ணா கம உம்மன்னா என்ற 2 எழுத்துக்களும் 12 உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதல்லவர். பார்த்தீங்களென்றால் நானா நாவன்னா நீனா நீயன்னா நூனா நூவன்னா நேனா நேயன்னா நையன்னா நோனா நோவன்னா நௌவன்னா. நானா நாவன்னா நீனா நீயன்னா நூனா நூவன்னா நேனா நேயன்னா நையன்னா நோனா நோவன்னா நௌவன்னா. நானாவில நட்பு என்று சொல்லலாம் அல்லது நண்பன். நாவன்னாவில நாள் என்று சொல்லலாம் அல்லது நாணம். நீனாவில நிலம் என்று சொல்லலாம். நீயன்னாவில நீளம் என்று சொல்லலாம். நூனாவில நுங்கு என்று சொல்லலாம். நூவன்னாவில நூல் என்று சொல்லலாம். நேனாவில நெற்றி என்று சொல்லலாம். நேயன்னாவில நேரம் என்று சொல்லலாம். நையன்னாவில நைடதம் என்று சொல்லப்படும், அதாவது நைடதம் என்று சொல்லப்படும் அல்லது நைட்டிகன் என்று சொல்லப்படும். நோனாவில நொடி, நோவல்னாவில நோன்பு, நவ்வன்னாவில மான் என்று சொல்லப்படும். நவ்வி என்றா என்னத்தை குறிக்கிறதுனா மான் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. இது என்னவா இருக்கும்டா நானா தொடக்கம் நவ்வன்னா வரையும் வருகின்ற என்னவா இருக்கும்டா விடயங்களாக இருக்கும். நானா தொடக்கம் நவ்வன்னா இந்த நவ்வி என்று சொல்றது மானாண்டதா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கள் என்றால் மானா மாவன்னா மீனா என்று சொல்லப்படுகின்ற மகரமை 12 உயிரெழுத்துக்களுடன் சேர்ந்தும் மொழிக்கு முதல்ல வருது. மரம், மானா, மாவண்ணா, மீனா, மீயன்னா, மூனா, மூவண்ணா, மேனா, மேயன்னா, மையன்னா, மோனா, மோவன்னா, மௌவன்னா.
சொல்ற விளங்கிட்டு மையன்னா, மோனா, மோவன்னா, மௌவன்னான்னு சொல்லப்படும். மானாவில மரம் என்று சொல்லப்படும். மாவன்னாவில மான் என்று சொல்லப்படும். மீனாவில மின்னல் என்று சொல்லப்படும். மீயன்னாவில மீன் என்று சொல்லலாம், அல்லது மீசை என்று சொல்லலாம். மூனாவில முயல் என்று சொல்லலாம். மூவன்னாவில மூலி என்று சொல்லலாம், அல்லது மூர்க்கம் என்று சொல்லலாம். மேனாவில மென்மை என்று சொல்லலாம். மேயன்னாவில மேகம் என்று சொல்லலாம். மேகன்னால மேகம். மையன்னாவில மையல் என்று சொல்லலாம். அடுத்தது மோனாவில மொழி என்று சொல்லலாம், மொழி. மோவன்னாவில மோதகம் என்று சொல்லலாம். மௌவன்னாவில மௌனம் என்று நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் குறிப்பிட்டு கொள்ள முடியும். அப்ப வல்லின எழுத்துக்கள்ல இக்கன்னா, இச்சன்னா, இத்தன்னா, உப்பன்னா என்று சொல்லப்படுகிற நான்கும் 12 உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வருகிறது. மெல்லின எழுத்துக்கள்ல பார்த்தீங்கள் என்றால் இந்தன்னா, உம்மன்னா என்று சொல்லப்படுகின்ற இந்தன்னா கம உம்மன்னா என்று சொல்லப்படுகின்ற இரண்டு உயிர் எழுத்துக்களும் என்ற இரண்டு உயிரெழுத்துக்களும் என்ற இரண்டு உயிரெழுத்துக்களும் என்ன செய்தென்றால், அதாவது சேர்ந்து என்ன செய்யறால் மொழிக்கு முதல்ல வருவதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிலைமைகள் இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கள் என்றால் இனி சில உயிர்களோட மட்டும், அதாவது இடையின எழுத்துக்கள்ல வார எழுத்துக்கள் சில உயிர்களோட மட்டும் என்ன செய்யும் என்றால் அதாவது இணைந்து வரும். சில உயிர்களோட மட்டும் என்ன செய்யும் என்றால் இணைந்து வருவதை நாங்கள் அவதானித்துக் கொள்ளலாம். சில உயிர்களோட மட்டும். அந்த வகையில பார்த்தீங்களா வகரமை என்று சொல்லப்படும். வகரமை என்றா பிள்ளைகள் உவ்வண்ணா. வகரமை சில உயிர்களோட மட்டும், 8 உயிர்களோட மட்டும் என்ன செய்ய சேர்ந்து மொழிக்கு முதல்ல வரும். அதாவது வகரமை 8 உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வரும். வகரமை ஆனா, ஆவன்னா, ஈனா, ஈயன்னா, அடுத்தது வருகிறது ஏனா, ஏயன்னா, ஐயன்னா, ஔவன்னா. நாளோட சேராது, மிச்ச 8 உயிருடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வரும். 4 எழுத்துக்களோட சேராது, மிச்ச 8 உயிருடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வரும். வகரமை ஆனா, ஆவன்னா, ஈனா, ஈயன்னா, ஏனா, ஏயன்னா, ஐயன்னா, ஔவன்னா என்ற 8 உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வரும்.
உவண்ணாவோட ஆனா சேர்த்தா வானா, வானாவில் வயல் என்று சொல்லலாம். உவண்ணாவோட ஆவண்ணா சேர்க்க வாவண்ணா வாசல் என்று சொல்லலாம், அல்லது வாடகை என்று சொல்லலாம், அல்லது வானம் என்று சொல்லலாம். வீணாவில் விறகு என்று சொல்லலாம், அல்லது வீணாவில் விண் என்று சொல்லலாம். வியன்னாவில் வீடு என்று சொல்ல முடியும், வீடு. வேணாவில் வெயில் என்று சொல்லலாம். வேண்ணாவில் வேலை என்று சொல்லிக்கொள்ள முடியும். வையன்னாவில் வையகம் என்று சொல்லிக்கொள்ளலாம். அடுத்தது வௌவன்னாவில் வௌவால் என்று சொல்லிக்கொள்ளலாம். சொல்ற விளங்கிட்டா? இது என்னவா இருக்கும் என்றால் வகரமை 8 உயிர்களுடன் மட்டும் சேர்ந்து மொழிக்கு முதலில் வருகின்றது. வகரமை 8 உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதலில் வருவதை நாங்கள் அவதானித்துக் கொள்ள முடியும். 4 உயிரோட சேராது, 8 உயிர்களுடன் மட்டும் சேர்ந்து வருகின்றது. வகரமை 8 உயிர்களுடன் மட்டும் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வரும். அடுத்தது யகரமை. யகரமை ஆனா, ஆவன்னா, ஊனா, ஊவன்னா, ஓவன்னா, ஔவன்னா என்ற 6 உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதலில் வரும். 6 உயிர்களோட மட்டும் சேரும். யானாவில யமன், யாவன்னாவில யானை, ஜூனாவில யுகம், ஜுவன்னாவில யூகம், யோவன்னாவில யோகம், யௌவன்னாவில யௌவனம். யௌவனம் என்றா என்னத்தை குறிக்கும் என்றா இளமையை குறிக்கும். யானாவில ஜமன், ஜாவன்னாவில யானை, ஜூனாவில யுகம், ஜூவன்னாவில யூகம், யோவன்னாவில யோகம், யௌவன்னாவில யௌவனம் என்றா இளமையை குறிக்கும். அதாவது 6 உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வரும். எழுதிக்கொள்ளுங்கள். இடையின எழுத்துக்களில் வகர மெய்யானது ஆனா, ஆவன்னா, ஈனா, ஈயன்னா, ஏனா, ஏயன்னா, ஐயன்னா, ஔவன்னா என்ற 8 உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதலில் வருகின்றது.
வயல், வானாவில வயல், வாவன்னாவில வாசல், வீணாவில விறகு, வியன்னாவில வீடு அல்லது வீரம், வேணாவில வெயில் அல்லது வெண்மை, வேயன்னாவில வேலை, வையன்னாவில வையகம், வவ்வன்னாவில வௌவால். அடுத்தது யகரமை. யகரமை ஆனா ஆவன்னா, ஊனா ஊவன்னா, ஓவன்னா ஔவன்னா என்னும் ஆறு உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதலிலே வரும். யானாவில யமன், யாவன்னாவில யானை, யூனாவில யுகம், யுவன்னாவில யூகம், யோவன்னாவில யோசனை அல்லது யோகம், யௌவன்னாவில ஜௌவனம் அல்லது இளமை. அடுத்தது ஞகரமை. ஞகரமை என்றா இஞ்சன்னா. ஞகரமை ஆனா ஆவன்னா, ஏனா ஓவன்னா என்னும் நான்கு உயிர்களுடன் சேர்ந்து, என்னும் நான்கு உயிர்களுடன் சேர்ந்து மொழிக்கு முதலிலே வரும். ஒன்று ஞமலி அண்டா நாயை குறிக்குது, ஞானமண்டா அறிவை குறிக்குது, நெகிழி என்பது நெருப்பை குறிக்குது, ஞொள்கு என்பது அஞ்சு என்ற அர்த்தத்தை குறிக்குது. ஞொள்கு அண்டா அஞ்சு என்ற அர்த்தத்தை குறிக்குது. அஞ்சு. மேலே குறிப்பிட்டவை தவிர்த்த சில மெய்யெழுத்துக்கள், மேலே குறிப்பிட்ட இந்த மெய்யெழுத்துக்கள் தவிர தமிழுக்கு வந்து சேர்ந்த ஆங்கிலம், கிரந்தம் முதலான புறமொழி சொற்களுடன் மொழிக்கு முதலில் வருவதை நாங்கள் அவதானிக்கலாம். டாக்டர், டானாவில் பார்த்தீங்கன்னா doctor, driver, diesel, டை என்று சொல்லுகிறோம். ராணாவில் ராத்தல் என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி ராக்கை என்று சொல்லுகிறோம், ரீகன் என்று சொல்லுகிறோம், ரேடியோ என்று சொல்லுகிறோம், டிரைவர் என்று சொல்லுகிறோம், ரோட்டு என்று சொல்லுகிறோம். ராணாவில் ரஜினி என்று சொல்லுகிறோம். ராசி, ரிஷபம், ரீட்டா, ருசி, ரெடி என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி லானாவில் பார்த்தீங்கன்னா லதா, லாவண்ணால லாச்சி, லீனாவில் லிங்கம், லீயன்னால லீலை, லூனால லுங்கி, லூவன்னால லூர்த்து என்று சொல்லுவோம். லேயன்னாவில் லேஞ்சி, லையன்னால லைனா, அடுத்த லோனால லோவன் லொத்தர், அடுத்த லோவன்னால லோட், அடுத்த லௌகீகம் என்று சொல்லப்படும். இதுவும் என்னவா இருக்கென்றால் சில புறமொழி சொற்களை எழுதுகின்ற சந்தர்ப்பத்தில் மொழிக்கு முதலாக இடம்பெறுவதை பார்க்கலாம். கிரந்த எழுத்துக்களும் தமிழுக்கு வேந்து சேர்ந்த பிறமொழி சொற்களில் மொழிக்கு முதலாக வருகின்றன. கிரந்த எழுத்துக்களும் தற்காலத்தில் என்ன செய்யறால் மொழிக்கு முதலாக வருகிறது. ஜனாதிபதி ஞானகி என்று சொல்லப்படுகிறது. சரத்து ஷாஜகான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த சானா சலாம் என்று சொல்லப்படுகிறது. ஹர்த்தால் அல்லது ஹஜ் அல்லது ஹேமோஜுபதி என்றதும் என்ன செய்கிறண்டா தற்காலத்தில் என்ன செய்கிறண்டா மொழிக்கு முதலாக இடம்பெறுவதை நாங்கள் என்ன செய்யலாம் வேண்டாம் அவதானித்துக் கொள்ளலாம். சொல்கிற விளங்கிட்டா தற்காலத்தில் என்ன செய்கிறண்டா மொழிக்கு முதலாக கிரந்த எழுத்துக்கள் வருவதை நாங்கள் என்ன செய்யலாம் வேண்டாம் அவதானித்துக் கொள்ள முடியும். தற்காலத்தில் மொழிக்கு முதலாக இது வருவதையும் நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிலை இருக்கிறது. அப்போ மொழிக்கு முதல் நிலை எழுத்துக்கள் என்றதை பற்றி நாங்கள் என்ன செய்வோம் என்றால் படித்திருக்கிறோம். தற்காலத்தில் சில வடமொழி எழுத்துக்களும் என்ன செய்யறால் கிரந்த எழுத்துக்களாக இடம்பெறுவதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிலைமைகள் என்ன செய்கிறென்றால் காணப்படுகிறது. அப்போ இந்த விடயங்களை நாங்கள் என்ன செய்வோம் என்றால் ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஒன்று காணப்படுகிறது. அடுத்தது இறுதிநிலை எழுத்துக்கள். இறுதிநிலை எழுத்துக்கள் என்றால் என்னென்றாவோ ஒரு எழுத்து சொல்லாக்கத்தின் இறுதியில், ஒரு எழுத்து சொல்லாக்கத்தின் இறுதியில் இடம்பெறுதலை இறுதிநிலை எழுத்துன்னு சொல்லுவோம். ஒரு எழுத்து சொல்லாக்கத்தின் இறுதியில் இடம்பெறுவதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் இறுதிநிலை எழுத்துக்கள் என்று நாங்கள் சொல்லுவோம். ஒரு எழுத்து சொல்லாக்கத்தின் இறுதியில் அல்லது சொல்லின்ற இறுதியில் இடம்பெறுதலை இறுதிநிலை எழுத்துக்கள் என்று நாங்கள் தமிழிலே அழைக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள்ல ஏனா தவிர்ந்த 11 உயிர் எழுத்துக்களும் சொல்லாக்கத்தின் இறுதிநிலை எழுத்துக்களாக இருக்கும். ஏனா தவிர்ந்த மிச்ச 11 எழுத்துக்களும் சொல்லாக்கத்தின் இறுதியில வரும்.
பல என்பதில் பாருங்க, பல என்பதில் இல்லைன்னாவோட ஆனா என்ன செய்யண்டா சேருது. அதே மாதிரி பலா என்பதில் பானாவோட லாவன்னா சேருது, அது இல்லைன்னாவோட ஆவன்னா சேருது. அடுத்தது படி, இட்டன்னாவோட ஈனா. அடுத்தது தீ என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது கொக்கு என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது பூ என்று சொல்லப்படுகிறது. அவனே என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது பை என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது நோ என்று சொல்லப்படுகிறது, வருத்தம். அடுத்தது பூ என்று சொல்லப்படுறது. அடுத்தது வா. இதெல்லாம் என்னவா இருக்கும் என்றால் தற்காலத்தில் அதாவது ஏனா தவிர்ந்த 11 எழுத்துக்களும் என்ன செய்யறால் சொல்லாக்கத்தின் இறுதியில வருகிறது. மெய்யெழுத்துக்களில் வல்லின எழுத்துக்கள் என்ன செய்யறா தற்காலத்தில் சொல்லாக்கத்தின் இறுதியில வருகிறது. அதாவது வல்லின எழுத்துக்கள் தற்காலத்தில் அதாவது சொல்லாக்கத்தின் இறுதியில வருகிறது. ஆரம்பத்தில் இந்த வல்லின எழுத்துக்கள் சொல்லாக்கத்தின் இறுதியில வருவது இல்லை. ஆனாலும் தற்காலத்தில் பிறமொழி சொற்களை எழுதுகின்ற பொழுது, இடப்பெயர்கள், ஆட்களினுடைய பெயர்களை எழுதுகின்ற பொழுது வருகிறது. மெய்யெழுத்துக்கள்ல இண்ணன்னா, உம்மன்னா, இன்னன்னா என்ற மூன்று மெல்லின எழுத்துக்களும் ஈயன்னா, இறன்னா, இல்லன்னா, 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 கொம்புளவு, கொம்பு உள்ளது, மௌளவு ஆகிய இடையின எழுத்துக்களும் சொல்லாக்கத்தின் இறுதிநிலை எழுத்துக்களாக வருகிறது. இன்னன்னாவில மண் என்று சொல்லலாம், அல்லது கண் என்று சொல்லலாம். உம்மன்னாவில மனம் என்று சொல்லலாம், அல்லது கன்னம் என்று சொல்லலாம். இன்னன்னாவில மான் என்று சொல்லலாம், அல்லது தேன் என்று சொல்லலாம். அடுத்தது ஈயன்னாவில காய் என்று சொல்லலாம், அல்லது மெய் என்று சொல்லலாம். இறன்னாவில பேர் என்று சொல்லலாம். அடுத்தது இல்லன்னாவில கல் என்று சொல்லலாம், கால் என்று சொல்லலாம். இல்லன்னாவில வாழ். அடுத்தது மற்ற இல்லன்னால தமிழ் என்று சொல்லலாம். வல்லின மெய்யெழுத்துக்கள் இறுதி நிலையில் வருவது இல்லை. ஆனால் தற்கால தமிழில் பிறமொழி சொற்களுடன் இணைந்து வருகின்றன. இக்கன்னாவில ஈராக் என்று சொல்லலாம், இச்சன்னாவில டோச் என்று சொல்லலாம், இட்டன்னாவில டேவிட் என்று சொல்லப்படுகிறது, இக்கன்னாவில பக்தாத் என்று சொல்லப்படுகிறது, இப்பன்னாவில ஜோசப் என்று சொல்லப்படுகிறது, இட்டன்னாவில ஹெரட் என்று சொல்லப்படுகிறது. இது தற்காலத்தில் என்ன செய்கிறென்றால் வருகின்ற ஒரு விடயமாக என்ன செய்கிறென்றால் காணப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இது என்னவா இருக்கும் என்றால் அதாவது இறுதி நிலை எழுத்துக்கள் பற்றிய ஒரு விடயமாக என்ன செய்கிறென்றால் காணப்படுகிறது. இறுதி நிலை எழுத்துக்கள் தலையங்கம் போடுங்கோ, இறுதி நிலை எழுத்துக்கள். சொல்லாக்கத்தில் ஒரு எழுத்து இறுதியிலே வருமாயின் அதை இறுதி நிலை எழுத்துக்கள் என்று அழைப்போம். அதை இறுதி நிலை எழுத்துக்கள் என்று நாங்கள் அழைப்போம். அதனை இறுதி நிலை எழுத்துக்கள் என்று நாங்கள் அழைப்போம். அந்த வகையில் உயிரெழுத்துக்களில் ஏனா தவிர்ந்த 11 உயிரெழுத்துக்களும் சொல்லாக்கத்தின் இறுதியில் வருவதாகவே அமைந்திருக்கும். பல, பலா, படி, அடுத்தது தீ, அடுத்தது கொக்கு, அடுத்தது பூ, அடுத்தது அவனி, அடுத்தது பை, அடுத்தது நோ, அடுத்தது பூ, அடுத்தது வாவ். மெய்யெழுத்துக்களிலே மெய்யெழுத்துக்களிலே மெய் எழுத்துக்களிலே மெல்லின எழுத்துக்களில் மெல்லின எழுத்துக்களில் இண்ணன்னா, உம்மன்னா, இன்னன்னா என்ற மெல்லின எழுத்துக்களும், இடையின் எழுத்துக்களில் ஈயன்னா, இர்ரன்னா, இல்லன்னா, இல்லன்னா ஆகிய 5 இடையின் எழுத்துக்களும் சொல்லாக்கத்தின் இறுதிநிலை எழுத்துக்களாக வரும். சொல்லாக்கத்தின் இறுதிநிலை எழுத்துக்களாக இடம்பெறும். இறுதிநிலை எழுத்துக்களாக இடம்பெறும். அதுக்கான உதாரணத்தை எழுதிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இவ்வளவு பகுதியுடனும் இந்த வகுப்பினை பூரணப்படுத்துகிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்தித்துக் கொள்ளலாம் என கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.